பொதுவாக ஒரு ஆண்டின் மிக முக்கியமான நாட்களாக இந்த கிரகணம் நிகழும் நாட்களை மக்கள் பேசுவார்கள். இந்து மத சாஸ்திரத்தின்படி கிரகணம் என்பது ஆகாத ஒரு காலமாகத்தான் இன்றளவும் பேசப்படுகிறது. இந்த மாதிரியான கிரகண நேரத்தில் வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பான ஒரு நேரம் என்று கருதப்படுகிறது. கிரகண நேரத்தில் நாம் என்ன நினைத்து பிரார்த்தனை அல்லது வேண்டுதலை வைத்தாலும் அது அப்படியே நடக்கும் என்பதும் ஐதீகம். இந்து சமயத்தில் மந்திர ஜபம் செய்தால் 1000 மடங்கு அதிக பலனை கொடுக்கும். 2024ஆம் ஆண்டில் இந்த கிரகணம் எப்பொழுது நிகழப்போகிறது? அதாவது 2023ஆம் ஆண்டு நிறைவடைந்த நிலையில் 24ஆம் ஆண்டிற்குள் நாம் அடியெடுத்து வைத்து விட்டோம். இந்த ஆண்டு துவங்குவதற்கு முன்பிருந்தே முக்கிய கிரகங்களின் நிலைகளில் பலவிதமான மாற்றங்கள் நடைபெறுகின்றன. ஜோதிட ரீதியாக மட்டுமல்லாமல் வானிலை ரீதியாகவும் சூரிய மண்டலத்தில் பலவிதமான மாற்றங்கள் நிகழ்ந்த வண்ணம் இருக்குது. இந்த 2024ஆம் ஆண்டில் முதலில் எப்பொழுது சூரிய கிரகணம் வரப்போகிறது என்று பார்ப்போம். எந்த தேதியில் எந்த நேரத்தில் கிரகணம் நிகழப்போகிறது என்பதையும் பார்ப்போம். அதே நேரத்தில் எந்த கிரகணம், அதாவது சூரிய கிரகணமாக இருக்கட்டும் சந்திர கிரகணமாக இருந்தாலும் கூட எது இந்தியாவில் தெரியும் என்பதையும் பார்ப்போம். 2024ஆம் ஆண்டை பொறுத்தவரை 5 கிரகணங்கள் நிகழப்போகிறது. அதில் 3 சந்திர கிரகணங்கள், 2 சூரிய கிரகணங்கள். 2024ஆம் ஆண்டில் முதலில் ஏற்பட போகிற கிரகணம் சந்திர கிரகணம் தான். மார்ச் மாதம் 25ஆம் தேதி முதல் சந்திர கிரகணம் ஏற்பட போகிறது. அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி முதல் சூரிய கிரகணம் ஏற்பட போகிறது. ஏப்ரல் 8ஆம் தேதி நடைபெறக்கூடிய சூரிய கிரகணம் இரவு 9:12 முதல் ஏப்ரல் 9ஆம் தேதி அதிகாலை 2:22 வரை நடைபெறும். செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி சந்திர கிரகணம் மறுபடியும் நடைபெறும். அதாவது காலை 7:43 முதல் 8:46 வரை. அக்டோபர் 2ஆம் தேதி சூரிய கிரகணம் இரவு 21:13 முதல் அக்டோபர் 3ஆம் தேதி அதிகாலை 3:17 வரை நடைபெறும். அக்டோபர் 17ஆம் தேதி மறுபடி சந்திர கிரகணம் நடைபெறும். இந்த மார்ச் 25ஆம் தேதி நடைபெற உள்ள சந்திர கிரகணம் கன்னி ராசியிலும், செப்டம்பர் 18ஆம் தேதி நடைபெற உள்ள சந்திர கிரகணம் மீனம் ராசி புனர்பூசம் நட்சத்திரத்திலும் நிகழப்போகிறது. அதேபோல் ஏப்ரல் 8ஆம் தேதி நடைபெற உள்ள சூரிய கிரகணம் மீனம் ராசி ரேவதி நட்சத்திரத்திலும், அக்டோபர் 2ஆம் தேதி நடக்க உள்ள சூரிய கிரகணம் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்திலும் நடைபெற உள்ளது. அதே சமயம் இந்த ஆண்டில் நிகழவுள்ள முதல் 4 கிரகங்களையும் இந்தியாவில் பார்க்க முடியாது என வானிலை ஆய்வாளர்கள் அறிவித்திருக்கிறார்கள். காரணம், சந்திர கிரகணம் நடைபெறும் நேரம் சூரியன் உதிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய நேரம், அதாவது இரவு, சந்திரனுக்குரிய நேரமாக இருக்கிறது. முதல் 2 கிரகணங்களும் திங்கட்கிழமையிலும், அடுத்த 2 கிரகணங்கள் புதன்கிழமையிலும், கடைசி கிரகணம் வியாழக்கிழமையிலும் ஏற்பட போகிறது. 5 கிரகணங்களும் அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நிகழ உள்ளதால் இந்த 5 நாட்களும் மிகவும் சக்தி வாய்ந்த நாட்களாக கருதப்படுகிறது. கிரகணம் நடைபெறும் காலத்தில் என்ன செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என விதிமுறைகள் மட்டும் கண்டிப்பாக பின்பற்றப்பட வேண்டிய ஒரு விஷயம்.